يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய நம்மோடு இருந்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹுடைய ஒரு தன்மை பெயர் ரஸ்ஸாக். ரஸ்ஸாக் என்றால் ரிசுக் அளிக்கக்கூடியவன், உணவளிக்கக்கூடியவன். முதல்ல அல்லாஹ் தான் மூல நமக்கு ரிசுக்கு தர்றான். உலகத்துல யாரும் யாருக்கும் எதுவுமே கொடுக்க முடியாது. நீங்க சொல்லலாம், இல்லைங்க நான் தானே நேற்று இருபத்தஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொண்டு போய் என் குடும்பத்துக்கு கொடுத்தேன், அதை கொண்டு தான் இன்னைக்கு என் மனைவி சோறாக்கி பிள்ளைகள் எல்லாரும் சாப்பிட இருக்கிறோம், நான் தானே இருபத்தஞ்சு கிலோ வாங்கி கொடுத்தேன். குர்ஆன் சொல்லுது, உங்க கூட அவன்தான் இருக்கிறான். நீங்க எங்க இருக்கிறீங்க? நீங்க அதமாச்சு, உங்களுக்கு ஹயாத்தி, உயிர் இல்லை, அறிவு இல்லை, நாட்டம் இல்லை, சக்தி இல்லை, பார்க்கிற தன்மை இல்லை, பேசுற தன்மை இல்லை, கேட்கிற தன்மை இல்லை. மையத்து மூலம் நம்ம எல்லாருமே, மையத்து என்னைக்கு அரிசி கடைக்கு போச்சு, மையத்து எப்படி அரிசி வாங்குவோம், மையத்துட்டு ஜேபில் எப்படி காசு இருக்கும்? அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, இப்ப நம்ம போர்வையை போத்திக்கிட்டு அல்லாஹ் தான் நம்ம குடும்பத்துக்கு ரிஸ்க்கு கொடுக்குறோம். அல்லாஹ் அக்பர். உங்க முதலாளி உங்களுக்கு சம்பளம் கொடுக்கல, அவர் கூட அந்த போர்வையை போத்திக்கிட்டு அல்லாஹ் தான் உங்களுக்கு கொடுக்குறான். கொடுத்தால் அல்லாஹ் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏனென்றால் அவனுடைய தன்மை பெயர்தான் ரஸ்ஸாக், ரிசுக் அளிக்கக்கூடியவன், காசு பணம் கொடுக்கக்கூடியவன். அந்த அல்லாஹுடைய ரஸாக்கியத்துடைய விஷயத்துல நமக்கு எந்த கட்டத்திலும் அவநம்பிக்கை வந்துடக்கூடாது. இப்படி போற போக்க பார்த்தா ரொம்ப மோசமா போகுது, எதிர்காலம் ரொம்ப கவலையா போயிருமோ அப்படிங்கிற எந்த எண்ணமும் நமக்கு வரவே கூடாது நண்பர்களே. சில பேர் கடை வச்சிருப்பாங்க, கடை திடீர்னு வியாபாரம் குறைஞ்சு போயிடும். அப்போ உட்கார்ந்து கவலைப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அல்லா மேல அவர்கள் நம்பிக்கை வைப்பார்களேயானால் அல்லாஹ் ஆச்சரியப்படுகிற வகையில் அல்லாஹ் அவங்களுக்கு கஸ்டமர்களை அல்லாஹ் அனுப்பிக்கிட்டே இருப்பான். இவங்க நினைப்பாங்க, ஒரு ஐம்பது பேர் தாங்க என்கிட்ட வளமையா என் கடைக்கு வந்து ஜாமான் வாங்குவாங்க, ஆனா ஏதோ ஒரு சண்டையில அவர்களுக்கு எதிராக நான் இருந்தேன்னு சொல்லிட்டு இப்ப அந்த ஐம்பது பேரும் என் கடைக்கு வர்றதை நிப்பாட்டி ஏத்த கடைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. நல்லா நான் கண்கூடா பார்க்குற அந்த ஐம்பது பேரும் வளமையா என் கடையில வந்து ஜாமான் வாங்குறவங்க, பெரிய பெரிய அதிகமான தொகைக்கு ஜாமான் வாங்குறவங்க. இப்ப ஐம்பது பேரும் எய்த்த கடைக்கு போறாங்க.
அப்படின்னு இவர் கவலைப்பட வேணாம். அல்லாஹுக்கு என்ன தெரியுமா செய்வான் அல்லாஹ்? அல்லாஹுக்கு என்ன முடியாது? புதுசா ஒரு ஐநூறு பேரை உங்க கடைக்கு கொண்டு வர முடியும். இந்த ஐம்பது பேர் தான் தேவையா அல்லாஹ்? அல்லாஹு சமத், அவன் தேவையற்றவன். ஐம்பது பேர் போனால் என்ன, புதிதாக ஐநூறு ஐயாயிரம் கஸ்டமர்களை உங்களிடத்திலே வியாபாரம் செய்வதற்கு அல்லாஹுவால் அனுப்ப முடியும். நம்ம நம்பிக்கை அல்லாஹ் பக்கம் இருக்கணுமே தவிர இந்த ஐம்பது கஸ்டமர்களை நம்பி இருக்கக்கூடாது. இந்த ஐம்பது கஸ்டமர்களை கையிலே வச்சுக்கணும்ப்பா அப்படின்னு நினைக்க வேணாம். நம்ம எப்படி தெரியுமா நினைக்கணும்? அல்லாவை கையில வச்சுக்கணும். அல்லாவை சமாதானப்படுத்தி ஏதாச்சும் நம்மகிட்ட பாவம் நடந்துட்டான் உடனே அழுது கெஞ்சி கதறி அவன்கிட்ட அல்லா மன்னிச்சுக்க, அல்லா கை விட்டுறாத, அல்லா கை விட்டுறாத, அல்லா அவனை கையில வச்சுக்கிட்டா போதும் மூலா. புதுசு புதுசா கஸ்டமர் அனுப்புவான். நீங்க ஏன் இந்த ஐம்பது கஸ்டமரை கட்டிக்கிட்டு அழுவுறீங்க? ஐநூறு ஐயாயிரம் அஞ்சு லட்சம் அஞ்சு கோடி பேரை உங்க கடை பக்கம் அல்லா அனுப்பி விடுவான். ஆனா இந்த ரகசியம் விளங்காம நம்ம இந்த ஐம்பது பேரை கட்டிக்கிட்டே அழுதுகிட்டு நிக்கிறோம். அந்த ஐம்பது பேர் போயிட்டான உடனே தலையில துண்டை துண்டை போட்டு உட்காந்துடுறோம். வியாபாரமே போயிடுச்சு. அதுல அல்லாஹ் நண்பர்களே, அதுல தாவூது நபின்னு ஒரு நபி இருந்தாங்க. ஆச்சரியமான ஒரு சம்பவம் பாருங்க. அவங்க வந்து இரும்பு இரும்பு அப்படி பிடிச்சாங்கண்டா அப்படியே கையில அப்படியே பஸ்பமா போயிடும், மாவு மாதிரி வரும் இரும்பு அவங்களுக்கு. தாவூது நபிக்கு, சுலைமான் நபியுடைய அத்தா, இரும்பு உருக்கு கவசம் செய்வாங்க. அதுதான் அவங்களுடைய தொழிலே. அந்த இரும்பு சட்டை செய்து அதை விற்பனை செய்வார்கள். ஒரு ரெண்டு மூணு நாளா விற்பனை நடக்கலை. வீட்டுக்கு வந்தாங்க. வந்த உடனே பிள்ளைகள்லாம் கேட்டாங்க, என்னத்தா இன்னைக்கு சாப்பாடு இல்லையா, ஒன்றும் காசு பணம் கொண்டு வரலையா அப்படின்ட்டு. தாவூது நபி சொன்னாங்கன்னா, அவங்களுடைய அந்தஸ்துக்கு அந்த பதிலை சொல்லியிருக்க கூடாது. இல்லைம்மா இன்னைக்கு யாரும் கஸ்டமரே வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க எப்படி சொல்லியிருக்கணும்? அல்லாஹ் இன்னைக்கு ரிசுக்கு தரலமா, இத்தனை நாளா கொடுத்தா அல்லாஹ் இன்னைக்கு நிப்பாட்டி வச்சிருக்கான், நாளைக்கு அல்லாஹ் கொடுப்பான். ரிசுக்கை அல்லாஹுவின் பக்கம் அவர்கள் சேர்க்க வேண்டுமே தவிர இந்த கஸ்டமர் பக்கம் சேர்த்தாங்கல்ல, அதெல்லாம் கோவம் வந்துருச்சு. அப்ப கஸ்டமர் தான் உனக்கு காசு கொடுக்குறானா? அதே கஸ்டமர் உனக்கு அனுப்புனதே நான் தானப்பா. அந்த கஸ்டமர் மையத்தாச்சே, ஜாஹிலாச்சே, முதுத்தர்லாச்சே, ஆஜிஸாச்சே, அமாவாச்சே, அபுக்கமாச்சே, அவன் எப்படி உன் கடைக்கு வருவான்? அவனுக்கு எப்படி உன் கடைக்கு வரணுங்கிற நாட்டம் வரும்? அந்த நாட்டத்தை போட்டது யாரு? நான் தானப்பா போட்டு கூட்டிட்டு வந்தேன். நீ நான் ரிசுக்கு தரல, நாளைக்கு அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு நீ சொல்லியிருக்கணும். கஸ்டமர் வரலன்னு ஏன் சொன்னேன்? அப்ப ரிசுக்கு உனக்கு கஸ்டமர் தான் கொடுக்குறானா? பாரு என்ன பண்றான் பாருன்னு அல்லாஹ் நிப்பாட்டிட்டான். ரெண்டு மூணு நாளா ரிசுக்கு வராம நிப்பாட்டிட்டான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய நபி அல்லவா? உடனே அல்லாட்ட அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ரப்பே கை விட்டுறாத அல்லாஹ், உதவி செய்ய அல்லா, பிச்சை கூட அல்லா.
உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அவன் தான் கருணையாளனாச்சே. நம்மண்டா அந்த கோவத்திலே உரு உருன்னு இருப்போம், கோவப்பட்டு நம்மளே நம்மளை நாசமாக்கிடுவோம். ஆனா அல்லாஹ் அப்படிப்பட்டவன் இல்லையில, அவன் கருணையே உருவெடுத்தவன் அல்லாஹ். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாவூது நபிக்கு ஒரு இடத்தை திறந்து அல்லாஹ் காமிச்சானாம். அந்த இடத்தை பார்த்தா இது நாள் வரை இவர்கள் செய்த எல்லா உருக்கு சட்டையும் அங்க வரிசையா தொங்க விடப்பட்டிருக்கு. அல்லாஹ் அக்பர். தாவூது நபி கேட்டாங்களா அல்லாட்ட, ரப்பே இது பூரா நான் செஞ்ச சட்டையாச்சே, ஏற்கனவே விற்பனை செய்த சட்டையாச்சே, இது எப்படி இங்கே இருக்கு உன்னட்ட? அல்லாஹ் சொன்னானா, தாவூதே உங்களுக்கு ரிஸ்க்கு கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் அக்பர். என்ன மாதிரி அல்லாஹ் நம்ம அல்லாஹ் பாருங்க, நம்ம விளங்காம அழுதுகிட்டு உட்கார்ந்துரும். மலக்குமார்களை, என்னுடைய மலக்குமார்களை மனிதர்களுடைய உருவத்துல நான் தான் அனுப்புனேன். அவங்க தான் வந்து உங்கள்கிட்ட இந்த சட்டைகளை விற்பனை வாங்கி கொண்டிருந்தார்கள். அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டு இருந்துச்சு. என்னைக்கு நீங்க என்ன மறந்துட்டு கஸ்டமர் வரலன்னு சொன்னீங்களோ அதை உங்களுக்கு புரிய வைக்கணும்னு தான் இடையில நான் பிரேக் ஏற்படுத்தினேன்னு அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் அக்பர். நண்பர்களை பார்த்தீங்களா, அல்லாஹ் நமக்கு தேவைப்பட்டால் நமக்கு ரிஸ்க் கொடுப்பதற்கு அல்லாஹ் மலக்குமார்களை கூட மனித உருவத்தில் அனுப்புவான். உங்க கடைக்கு திடீர்னு புதுசா வெளியூர்லேருந்து பத்து பேர் வருவாங்க, இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டீங்க அந்த முகங்கள். வந்து ஐம்பதினாயிரம் ரூபாய்க்கு ஜாமான் வாங்கிட்டு போயிடுவாங்க. வந்தது மனுஷரா மலக்கா ரப்புக்கு தான் தெரியும். நாம் அல்லாஹுவை நம்புவோமையானால் அல்லாஹ் தான் இத்தனை மனிதர்களின் உருவங்களில் இருந்து அவன்தான் எனக்கு காசு கொடுக்கிறான். என் கடைக்கு ஆயிரம் பேர் வந்தாலும் இந்த ஆயிரம் பேர் சூரத்தை போத்திக்கிட்டு என் ரப்பு தான் வர்றான் எனக்கு பிச்சை கொடுக்க. என் ரப்பை தவிர வேற யாரும் எனக்கு பிச்சை தர முடியாது, நான் பிச்சைக்காரன், என் ரப்பு தான் எனக்கு பிச்சை தருகிறான் என்கிற அந்த உணர்விலே நாம் ஊறி போய் விடுவோமையானால் எந்த நிலையிலும் அல்லாஹ் நமக்கு வாழ்வாதாரத்தை நிறுத்த மாட்டான். இந்த உணர்வை நபிமார்கள் கொண்டு வந்தார்கள், வாழ்ந்தார்கள், ஜெயித்தார்கள். எனவே நாமும் அந்த உணர்வை கொண்டு வருவோம். ரஸ்ஸாக் ஆகிய அல்லாஹுவை நம்புவோம். யா ரஸ்ஸாக், யா ரஸ்ஸாக், யா ரஸ்ஸாக், ஓ ரிஸ்க் அளிக்கக்கூடியவனே, ரிஸ்க் அளிக்கக்கூடியவனே என்கிற அல்லாஹ்வினுடைய இந்த தன்மை பெயரை சொல்லி அவனை அழைப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்மணி நாயகத்தினுடைய ஒட்டுமொத்த உம்மத்தார்களுக்கு அல்லாஹ் விசாலமான ரிசுக்கை, ரிசுக்குன் கரீமை, ஹலாலான ரிசுக்கை அல்லாஹ் தருவானாக. அவன் தருகின்ற ரிசுக்கிலே பரக்கத்து செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.
அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.